ஹலோ மக்களே, நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்பவுமே ஃபேவரட்டான ஒரு ஷோ அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம டபிள்யூ டபிள்யூஎஃப் சொல்லலாம். இதில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னா நிறைய பேருக்கு ஜான்சினா அவர்கள் தான் ஞாபகம் வருவாங்க. இப்போ அவரோட ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. இது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக் அப்படின்னு சொல்லலாம். அதாவது டபிள்யூ டபிள்யூஎஃபோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சீசன் தான் இவரோட லாஸ்ட் சீசன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே போகிறதுக்கு முன்னாடி ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு பெரிய ட்ரிபியூட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நிறையா ஃபைட்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்காங்க. ஜான்சினா அவர்கள் டபிள்யூ டபிள்யூஎஃப்ல கிட்டத்தட்ட இருபது வருஷமா இருக்காரு. நிறைய டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ்க்கு பிடிச்ச பிளேயர் அப்படின்னா ஜான்சினாவை தான் சொல்லுவாங்க. அண்ட் பேசிக்காவே அவரோட பர்சனாலிட்டிக்கு எல்லாருமே ஒரு ஃபேனா இருப்பாங்க. ஆனா இப்போ அவரோட ரிட்டையர்மெண்ட் ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு ஷாக்குக்குள்ளாக்கியிருக்கு. நீங்க டபிள்யூ டபிள்யூஎஃப் பார்க்குறவரா இருந்தா உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.